நண்பர்களே, இந்த கதை சென்னையின் அடையாறு பகுதியில் தொடங்குகிறது. அங்கு ஒரு பழமையான ஆனால் உறுதியான வீடு. வீட்டு எண் நாற்பத்தி இரண்டு. இந்த வீட்டின் பெயர் ராமன் நிவாஸ். இந்த வீடு செங்கல் மற்றும் கல்லால் அமைக்கப்பட்டதல்ல, மாறாக இறந்து போன ராமசாமி ஐயர் மற்றும் அவரது மனைவி லக்ஷ்மி அம்மாளின் வாழ்நாள் சேமிப்பு மற்றும் உழைப்பால் கட்டப்பட்டது. ராமசாமி ஐயர் கல்வித்துறையில் ஒரு நேர்மையான அதிகாரியாக இருந்தார். தனது வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு பைசாவையும் சேமித்து இந்த வீட்டை உருவாக்கினார். தனது முதுமை மற்றும் குழந்தைகளின் எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ராமசாமி ஐயர் இறந்துவிட்டார். அவரது மரணத்திற்குப் பிறகு வீட்டில் மூன்று பேர் மட்டுமே தங்கியிருந்தனர். அவரது மனைவி லக்ஷ்மி அம்மாள், அப்போது வயது சுமார் அறுபத்தி எட்டு. அவர்களது ஒரே மகன் அரவிந்த், வயது முப்பத்தி இரண்டு, மற்றும் அரவிந்தின் மனைவி பிரியா. ஒரு தாய்க்கு அவரது மகன்தான் உலகம். ராமசாமி ஐயர் போய்விட்ட பிறகு லக்ஷ்மி அம்மாள் முற்றிலும் உடைந்துவிட்டார். ஆனால் தன் மகன் அரவிந்த் தனது முதுமையின் துணையாக இருப்பான் என்ற நம்பிக்கையில் சமாளித்துக் கொண்டார். அரவிந்தை படிக்க வைப்பதில் எந்த குறையும் வைக்கவில்லை. தானே பழைய புடவைகள் அணிந்து கொண்டு மகனை நல்ல கான்வென்ட் பள்ளியில் சேர்த்தார். தானே சாதாரண உணவு உண்டு மகனின் ஒவ்வொரு விருப்பத்தையும் நிறைவேற்றினார். அரவிந்த் இப்போது ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் நல்ல வேலை செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு பிரியா என்ற நவநாகரிக சிந்தனை கொண்ட பெண்ணுடன் திருமணம் நடந்தது. ஆரம்பத்தில் எல்லாம் சரியாகத்தான் போயிற்று. ஆனால் காலம் செல்ல செல்ல வீட்டின் சூழல் மாறத் தொடங்கியது. ராமசாமி ஐயரின் மரணத்திற்குப் பிறகு அரவிந்துக்கும் பிரியாவுக்கும் இந்த வீடு இப்போது தங்களுடையது என்று தோன்றியது. ஒரு காலத்தில் இந்த வீட்டின் உரிமையாளராக இருந்த லக்ஷ்மி அம்மாள் தன் சொந்த வீட்டிலேயே தேவையற்ற விருந்தினராக மாறிக்கொண்டிருந்தார். நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை. நாடு முழுவதும் தீபாவளி கொண்டாடப்பட்டது. சென்னை நகரம் விளக்குகளால் மிளிர்ந்தது. ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் வெளிப்பட்டன. பட்டாசுகள் வெடித்தன. இனிப்புகளின் வாசனை காற்றில் கலந்திருந்தது. ஆனால் வீட்டு எண் நாற்பத்தி இரண்டில் ஒரு வேறு மாதிரியான அமைதி நிலவியது. புயல் வருவதற்கு முன்பு வரும் அமைதி போன்றது. மாலை ஏழு மணி. லக்ஷ்மி அம்மாள் தன் அறையில் உட்கார்ந்திருந்தார். ஒரு பருத்தி புடவை அணிந்திருந்தார். இன்று தீபாவளி என்பதால் வீடு முழுவதும் விளக்கேற்ற வேண்டும் என்று மனம் தவித்தது. மெதுவாக நடந்து சமையலறைக்குச் சென்றார். அங்கு பிரியா வேலை செய்து கொண்டிருந்தாள். லக்ஷ்மி அம்மாள் அன்புடன் கூறினார், மருமகளே, இன்று தீபாவளி. நான் சில அகல் விளக்குகளை ஊற வைத்து வைத்திருக்கிறேன். அவற்றை ஏற்றி முற்றத்தில் துளசி மாடத்தருகில் வைத்து விடுகிறேன். வீடு வெளிச்சமாக இருந்தால் லக்ஷ்மி தேவி வருவாள்.
பிரியா ரொட்டி சுட்டுக்கொண்டே கோபமாக கூறினாள். அம்மா, விடுங்கள். இந்த எண்ணெய் நெய் புகை எனக்கு தாங்க முடியாது. எப்படியும் மின்சார ஜரிகை போட்டுவிட்டோம். இந்த களிமண் விளக்குகளுக்கு இப்போது என்ன தேவை? தரை அழுக்காகிவிடும், எண்ணெய் கரை படிந்துவிடும். லக்ஷ்மி அம்மாளின் இதயம் உடைந்தது. ஆனால் மருமகளே, சகுனத்திற்காவது ஐந்து விளக்குகள் ஏற்றட்டுமா? உன் மாமனாருக்கு தீபாவளி விளக்குகள் ரொம்ப பிடிக்கும். அப்போது அரவிந்த் வந்தான். அலுவலக வேலையால் கோபமாக தெரிந்தான். அம்மாவின் பேச்சைக் கேட்டு கோபத்துடன் கூறினான். அம்மா, நீங்கள் மறுபடியும் தொடங்கிவிட்டீர்களா? பிரியாவுக்கு பழைய கால சடங்குகள் பிடிக்காது என்று எத்தனை முறை சொன்னேன். ஏன் ஒவ்வொரு விஷயத்திலும் தலையிடுகிறீர்கள்? அமைதியாக உங்கள் அறையில் உட்கார்ந்திருக்க மாட்டீர்களா? லக்ஷ்மி அம்மாளுக்கு கண்களில் கண்ணீர் வந்தது. நடுங்கும் குரலில், மகனே, இதுவும் என் வீடுதானே. கடவுளுக்கு முன் ஒரு விளக்காவது ஏற்ற முடியாதா? நானும் உன் அப்பாவும் எத்தனை கனவுகளுடன் இந்த வீட்டை கட்டினோம். அரவிந்துக்கு இது குத்தியது. அம்மா தன்னை வீடு தங்களுடையது என்று நினைவூட்டுவதாக தோன்றியது. அவன் கோபத்தில் கத்தினான். போதும் உங்கள் இந்த பல்லவி. எப்போதும் பார்த்தால் நான் வீடு கட்டினேன், நான் வீடு கட்டினேன் என்று ராகம். இன்று இந்த வீட்டின் செலவை நான் ஓட்டுகிறேன். மின்சார பில் நான் கட்டுகிறேன். உணவுப் பொருள் நான் வாங்குகிறேன். அதனால் வீட்டில் விதிகள் என்னுடையதாகத்தான் இருக்கும். பிரியா ஆக்ரோஷத்திற்கு எண்ணெய் ஊற்றினாள். பார்க்கிறீர்களா அரவிந்த், அம்மாவுக்கு ஒருவேளை சோட்டை அமைதியாக சாப்பிட முடியவில்லை. எப்போதும் ஏதாவது நாடகம் வேண்டும். இன்று பண்டிகை நாளிலும் சண்டை தொடங்கிவிட்டார்கள். எனக்கு தலைவலி வருகிறது இவர்களின் கூப்பாடு கேட்டு. இரவு எட்டு முப்பத்தி ஐந்து. வெளியே பட்டாசு சத்தம் அதிகமானது. ஆனால் வீட்டுக்குள் உறவுகளின் மரியாதை கிழிந்து கொண்டிருந்தது. அரவிந்தின் கோபம் உச்சத்தை அடைந்தது. ஒரு தாய்க்கு மகனிடமிருந்து எதிர்பார்க்க முடியாததை செய்தான். அம்பாவின் கையை பிடித்தான். சிறுவயதில் நடக்க கற்றுக் கொடுத்த கை, ஆயிரம் முறை அன்புடன் தடவிய கை. அதை கொடூரமாக பிடித்து இழுத்து முதல் கதவு வரை கொண்டு போனான். லக்ஷ்மி அம்மாள் அழுது கெஞ்சினார். மகனே, என்ன செய்கிறாய்? எங்கே கூட்டிச் செல்கிறாய்? வெளியே ரொம்ப குளிர். மக்கள் என்ன சொல்வார்கள்? விடு என் கையை, வலிக்கிறது. ஆனால் அரவிந்த் எதையும் கேட்கவில்லை. அம்மாவை இழுத்து வாசல் வரை கொண்டு போய் கத்தினான். எனக்கு இந்த வீட்டில் அமைதி வேண்டும். அது உங்களுடன் சாத்தியமில்லை. போங்கள் இங்கிருந்து. எங்கு வேண்டுமானாலும் போங்கள். என் வீட்டில் உங்களுக்கு இடமில்லை. நீங்கள் எங்களுக்கு சுமையாகிவிட்டீர்கள். கதவை கட்டிக்கொண்டார். பிரியாவை பார்த்து, மருமகளே, நீயாவது ஒரு பெண். நீயும் ஒரு நாள் தாயாகப் போகிறாய். என் மகனை தடு. பிரியா முகத்தை திருப்பிக் கொண்டு, அம்மா, இது உங்கள் கர்மங்களின் பலன். எங்களை எங்கள் வாழ்க்கை வாழ அனுமதியுங்கள். அரவிந்த் ஒரு இழுப்பு இழுத்தான். லக்ஷ்மி அம்மாள் சாலையில் விழுந்தார். இரவு ஒன்பது மணி. நவம்பர் குளிர் தொடங்கியிருந்தது. வெப்பநிலை பதினைந்து டிகிரி செல்சியஸ் வரை இறங்கியிருந்தது.
அரவிந்த் அம்மாவின் பழைய துணிப்பையை வெளியே எறிந்தான். அதில் இரண்டு பழைய புடவைகள், மருந்துகள், ஒரு ராமாயண புத்தகம். இதோ உங்கள் பொருட்கள். மறுபடியும் இந்த வீட்டை பார்க்கக்கூடாது. இன்று முதல் நீங்கள் எங்களுக்கு இறந்து விட்டீர்கள். கதவு மூடப்பட்டது. அந்த கதவுக்கு பின்னால் லக்ஷ்மி அம்மாளின் கனவு வீடு. வெளியே தனியாக நிற்கும் அம்மாள். அக்கம்பக்கத்தில் சிலர் ஜன்னலில் இருந்து பார்த்தனர். ஆனால் யாரும் உதவி செய்யவில்லை. லக்ஷ்மி அம்மாள் சிறிது நேரம் கதவை பார்த்து நின்றார். கண்ணீர் உலர்ந்தது. துணிப்பையை எடுத்து நடுங்கும் கால்களுடன் நடந்தார். சாலை ஓரத்தில் ஒரு ஆட்டோ. மகனே, என்னை அண்ணா நகர் கொண்டு போய் விடுவாயா? ஆட்டோக்காரன் கண்ணீர் வடியும் தாயை பார்த்து இரக்கப்பட்டான். ஆமாம் அம்மா, உட்காருங்கள். மகனே, என்னை சமர்ப்பண விருத்தாசிரமம் கொண்டு போய்விடு. சில நாட்களுக்கு முன் செய்தியில் படித்த பெயர். இவ்வளவு சீக்கிரம் தேவைப்படும் என்று எதிர்பார்க்கவில்லை. தீபாவளி வெளிச்சம் இப்போது லக்ஷ்மி அம்மாளை கேலி செய்வது போல இருந்தது. அடுத்த மூன்று நாட்கள் அரவிந்தும் பிரியாவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். அவர்களுக்கு பெரிய வெற்றி கிடைத்தது போல தோன்றியது. நவம்பர் பதினேழு காலை பத்து முப்பது மணி. அரவிந்த் அலுவலகத்துக்குச் செல்ல தயாராகிக் கொண்டிருந்தான். கதவு மணி அடித்தது. கதவை திறந்தான். முன் ஒரு நாற்பத்தி ஐந்து வயது ஆசாமி, கருப்பு கோட், கையில் பை. இது இறந்த ராமசாமி ஐயர் வீடுதானா? ஆமாம், நான் அவரது மகன் அரவிந்த். நான் அட்வொகேட் விஜய்குமார், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், உங்கள் தந்தையின் சட்ட ஆலோசகர். அரவிந்துக்கு ஏதோ தவறு என்று தோன்றியது. அம்மாவின் அழைப்பின் பேரில் வந்தேன். அரவிந்துக்கும் பிரியாவுக்கும் முகம் வெளிறிப் போயிற்று. அட்வொகேட் உள்ளே வந்து உட்கார்ந்து ஒரு ஃபைலை எடுத்தார். நவம்பர் பதினான்கு இரவு நடந்தது எனக்கு தெரியும். அம்மா இப்போது அண்ணா நகர் சமர்ப்பண விருத்தாசிரமத்தில் இருக்கிறார்கள். அரவிந்த், அதனால் என்ன? இது என் வீடு. நான் விரும்பியவரை வைத்துக் கொள்வேன், விரும்பாதவரை வெளியேற்றுவேன். அட்வொகேட் சிரித்தார். அதுதான் உங்கள் தவறு. இந்த வீடு உங்களுடையதல்ல. அரவிந்த், பொழப்பு. நான் ஒரே மகன், எல்லாம் என்னுடையது. அட்வொகேட் வில்லை எடுத்து வாசித்தார். ராமசாமி ஐயர் இரண்டாயிரத்து பத்தொன்பது மார்ச் இருபத்தி இரண்டில் செய்த வில்லின்படி அவரது மரணத்திற்குப் பிறகு அனைத்து சொத்தும் ஒரே உரிமையாளர் லக்ஷ்மி அம்மாளுக்கு மட்டுமே. இருநூற்றி இருபது சதுர அடி வீடு, சந்தை மதிப்பு எட்டு லட்சம் முதல் ஒரு கோடி. வங்கி டெபாசிட் இருபத்தி ஐந்து லட்சம், பென்ஷன் எல்லாம் லக்ஷ்மி அம்மாளுக்கு மட்டுமே. மேலும் ஒரு கிளாஸ்: மகன் அல்லது மனைவி அம்மாவை மரியாதையாக நடத்தாவிட்டால் சொத்திலிருந்து முற்றிலும் விலக்கப்படுவார்கள். பிரியாவின் கையிலிருந்த கிளாஸ் விழுந்து உடைந்தது. அட்வொகேட், அம்மா சீனியர் சிட்டிசன் ஆக்ட் இரண்டாயிரத்தி ஏழின் கீழ் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். வீட்டை வெளியேற்றலாம், ஜெயில், அபராதம். அரவிந்துக்கும் பிரியாவுக்கும் பயம் வந்தது. அட்வொகேட், ஒரே ஒரு வாய்ப்பு. நாளை மதியம் பனிரெண்டு மணிக்குள் விருத்தாசிரமத்திற்குச் சென்று அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டு மரியாதையுடன் வீட்டுக்கு அழைத்து வாருங்கள். இனி நிபந்தனைகள் அம்மாவுடையது.
அந்த இரவு அரவிந்துக்கும் பிரியாவுக்கும் நரகமாக இருந்தது. மறுநாள் அவர்கள் விருத்தாசிரமத்திற்குச் சென்றனர். அங்கு அம்மா அமைதியாக உட்கார்ந்திருந்தார். அரவிந்த் அம்மா காலில் விழுந்து அழுதான். அம்மா, மன்னித்துவிடு, நான் மோசமான மகன், ஜெயிலுக்கு போக விரும்பவில்லை. பிரியாவும் மன்னிப்பு கேட்டாள். ஆனால் அம்மா அசையவில்லை. எழுந்திரு அரவிந்த், நாடகம் வேண்டாம். இரண்டு கண்ணீர் விடித்தால் எல்லாம் சரியாகிவிடுமா? என் இதயம் உன்னை அணைக்கத் துடிக்கிறது. ஆனால் இன்று மன்னித்தால் உலகில் ஒவ்வொரு மகனும் பெற்றோரை துன்புறுத்தலாம் என்று நினைப்பான். நான் வீட்டுக்கு வருவேன், ஆனால் என் நிபந்தனைகள். வீட்டு பெயர் பலகை அரவிந்த் வில்லா அல்ல, லக்ஷ்மி சதன் என்றாகட்டும். திறவுகோல் என்னிடம், பென்ஷன் என்னிடம். நீங்கள் மாதம் பத்தாயிரம் ரூபாய் தர வேண்டும். என் அறையில் கோயில் இருக்கும். காலை மாலை ஆரத்தி நடக்கும். இனி உரத்த குரல் பேசினால் போலீஸ். அரவிந்துக்கும் பிரியாவுக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். லக்ஷ்மி அம்மாள் வீடு திரும்பினார். மக்கள் பார்த்தனர். ஐந்து நாட்களுக்கு முன் துரத்தப்பட்ட தாய் இப்போது தலை நிமிர்ந்து நுழைந்தார். மகனும் மருமகளும் தலை குனிந்து பின்னால். லக்ஷ்மி அம்மாள் முதலில் துளசி மாடத்தருகே விளக்கேற்றினார். தீபாவளி நாளில் ஏற்ற முடியாத விளக்கை. அரவிந்துக்கும் பிரியாவுக்கும் புரிந்தது. வீடு செங்கலால் அல்ல, பெரியவர்களின் ஆசீர்வாதத்தால் கட்டப்படுகிறது. இன்று லக்ஷ்மி அம்மாள் மரியாதையுடன் வாழ்கிறார். அரவிந்தும் பிரியாவும் அம்மா கோபப்படக்கூடாது என்று பயந்து சேவை செய்கிறார்கள். பயத்தால் தொடங்கியது ஒரு நாள் அன்பாக மாறலாம். இந்த கதை நமக்கு பாடம் கற்பிக்கிறது. பெற்றோரை எப்போதும் பலவீனமாக நினைக்காதீர்கள். வயதானவர்கள் தங்கள் உரிமைகளை அறிந்திருக்க வேண்டும். சீனியர் சிட்டிசன் ஆக்ட் இரண்டாயிரத்தி ஏழு அதற்காகவே. சொத்தை உயிரோடு இருக்கும்போதே குழந்தைகள் பெயருக்கு எழுதாதீர்கள். பெற்றோர் கடவுளின் உருவம், அவர்களை துன்புறுத்தாதீர்கள்.